40 விராமீன் பீஸுங்க இப்போ வறுத்து சாப்பிட போகிறோம். இன்றைக்கி தான் நம்ம வீடியோ. பாருங்க, நல்லா சீர் பண்ணி சுத்தம் பண்ணி கொண்டாந்தாச்சு. தண்ணியை ஊற்றி ஒரு அலசு அலசிவிட்டு இப்போ மீனை சமைச்சு சாப்பிட வேண்டியதான். சமைச்சு சாப்பிடுவோமா மாப்பிள்ள?
மாமா முள்ளு.
நறுக்குன்னு காரத்தை சேர்த்து சாப்பிடுவோமா?
சாப்பிடு மாமா முள்ளு.
முள் இருக்கா?
அந்த
என்ன முள் மாப்பிள்ள? அது மீன் முள்ளா மாப்பிள்ள? அது அப்படிதான், மீன்னா முள் இருக்கும் மாப்பிள்ள. மீன் முள் இல்லாத மீன் எங்கே பார்த்துருக்கீங்களா? எங்கே பார்த்துருக்கீங்க? திருக்கையா? சரி சரி, அடுத்த வீடியோ திருக்க வீடியோ தான்.
சுறா.
ஓகேயா? இப்போ சமைப்போமா? நல்லா இருக்காதா? ஏன்டா திருக்க கொஞ்சம் நல்லா இருக்குமா?
நல்லா இருக்கும் கொஞ்சம்.
அப்போ திருக்க தான்.
அப்போ உனக்கு
செம்ம பீஸாக இருக்கு.
மாமா ரெண்டு பேரும்
அருப்பமா என்னடா உனக்கு பாம்பு சுவை தான்டா. பாம்பு சுவை கடிச்சா வலிக்கா? இந்த வாரம் இந்த சுவடா, இந்த சுவடா, சும்மா இருடா.
பூச்சி பூச்சி பொண்ணு பூச்சி உனக்கு
அந்த நிறைய சுவை தெரியுதா?
அடிச்சு கொண்டு எல்லாத்தையும்.
அதுதான்டா என்னையும் கடிச்சு பிடிச்சிரு. அந்த வாரம் தெரியுதா? ஒன்று விடாத, எல்லாத்தையும் போட்டு தள்ளிடு, கொன்று. சரியா? அதான் கடிக்குது நம்மள.
ஏ நானும் அப்படித்தான்டா கையில புடிச்சேன், கடுக்கும்டா.
கையில ஏன்டா நீ பிடிச்சியாத?
அது புடிக்கலாம்னு பார்த்தேன் ஸ்கூல்ல, கடிச்சு புடிச்சு.
ஸ்கூலில் கடிச்சு பிடிச்சா. மீனுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு சீரகம், சீரகம் செரிமானத்துக்கு அப்படியே கொஞ்சோண்டு பூண்டு போட போகிறோம்.
மாமா நான் அடிக்கவா?
பூண்டு போடுவோமா? நீங்கள் இடிக்கிறீங்களா?
நான் அடிக்கிறேன்.
சரி இடிக்கலாம் இருங்க.
நான் அடிக்கிறேன்.
சரி சரி இடிக்கலாம் இருங்க. ஒரு பாட்டு பாடுங்க அப்போ.
மாமா பட்டுக்கோட்டம்பாலே ஜிலாலே தக்கட ஜிலாலே.
லைட்டாக தண்ணி.
மாமா கிசாந்து தானே பூண்டெல்லாம் இன்னைக்கெல்லாம் நினைக்கிட்டோம். நான் நினைக்கிறேன் மாமா.
உன்னை அந்த வார்த்தை சொல்லக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
அட என்ன நினைக்கிறேன்டா. புள்ளையில கொண்டு போட்டு திகுடு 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 திகுடு. மாமா நான் இருக்கேன் மாமா. மா நீ தானே நான் நினைக்கிறேன்.
கையெடுங்க மாப்பிள்ள.
மாமா என்ன மாமா?
சோல்டர்லேருந்து கையெடுங்க மாப்பிள்ள. வலிக்குது சோல்டரு, வெயிட்டாக இருக்கீங்க.
நான் ஒண்ணே அடிக்கிறேன்.
மச்சான், மீனோட இந்த கொஞ்சம் வேப்பஞ்சாறை கலந்து விட்டீங்கன்னா எல்லாம் ஜம்மையா இருக்கும்
என்ன மாப்பிள்ள சண்டையா? சரி சண்டை போடாதீங்க.
மாமா பொண்ணு இருக்கும், அதை போய் இப்படி பண்ற மாமா.
சாப்பிட்றது. நீ சாப்பிடு.
நீ ஏன் பொண்ணு அடிக்கிற?
எல்லா வீட்டுல நீ சாப்பிடு.
மாமா நான் நினைக்கிறேன் மாமா.
அதே நீ
மாமா நான் நினைக்கிறேன்
பூண்டும் சீரகமும் செரிமானத்துக்கு சீரகம் போட்டாச்சு. இப்போ பூண்டு போட போகிறோங்க.
மாமா. நான் மாமா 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 போதும்டா பகலே, பூண்டு போதும்டா.
மாப்பிள்ள போதும், பூண்டு நச்சாச்சு.
நாங்க சும்மா தான் மாமா இதெல்லாம் இருக்கிறோம்.
நல்லா நச்சாச்சு. சும்மா எடுக்காதீங்க, வீட்டுக்கு ரசத்துக்கு யூஸ் பண்ணலாம்ல.
ரசத்துக்கு நல்லா ஈஸா
ஆமாம்,
இல்லையே.
பூண்டையும் சீரகமும் நல்லா அரைச்சாச்சு. இப்போ மீனோட கலக்க போகிறோம். மாப்பிள்ள வாசனையாக இருக்கா? சீரகம் பூண்டு எப்படி இருக்கு வாசனை?
சூப்பரா இருக்கு மாமா.
சரி வாசனையாக இருக்கலாம் மாப்பிள்ள, விடுங்க மாப்பிள்ள போதும். அட விடுறா, கடிச்சி தின்றாதீங்கடா. மிளகாத்தூள் போட போகிறாங்க.
இப்ப கையை எரிய போகுதுங்க. அதான் பாவம் திங்க முடியாது. கச்சிக்கன் எதுவுமே நாங்க தான் சாப்பிடுவோம்.
மாப்பிள்ள கிசாந்து, வீட்டில் ஓவரா திட்டு அடிலாம் வாங்குவீங்களா? எதுக்கு சேட்டை பண்ணுவீங்களா?
தோசைக்கல்ல சூட வச்சு அடிப்பாங்க.
தோசைகளை சூடு வச்சு அடிப்பாள்.
உங்க அம்மா இதான் அந்த ஸ்டோரை வச்சாட்டி போல சொல்லு சொல்லு.
எஸ்.
நான் ஒரு மட்டை இருக்கும்ல, அதை வச்சு அடிப்பாங்க.
என்ன மாப்பிள்ள மட்டையை வச்சு அடிப்பாங்களா? ஏன் மாப்பிள்ள?
அதுக்கு அடுத்து இவங்க அம்மாலாம் அன்னைக்கு இந்த பொண்ணு இவங்க எங்க சித்தப்பா வந்தாங்களா, அதுல பாப்பா சுத்தும் போது என்னதோ என்கிட்ட திட்டு விட்டேன்.
சரி மாப்பிள்ள, உங்களுக்கு அன்னைக்கு ஏதோ மாவை கொட்டி புட்டிங்கன்னு அடிச்சு அடி வந்துன்னு சொன்னீங்களா, அது என்ன கதை?
அதனால அது என்னது வயிற்ற தூக்கிட்டு போயிட்டு அது என்னது
எதுக்கு மாவை கொட்டினீங்க?
அது மாவு இல்ல, அது இது கும்முங்க.
இப்போ என்னது?
குங்குமம் குங்குமம் வச்சிருக்கேன்ல.
குங்குமம் குங்குமம்.
சரி குங்குமம், அதை என்ன பண்ணீங்க?
அம்மா இது என்ன மாதிரி இப்படி திருப்பி பார்த்தேன், அதுவே ஓட்ட எனக்கு தெரியாது என்ன மாதிரி கட்டிச்சு வர்றான்னு. அது எங்க அம்மா வீட்டில் பாலை ஊற்றி விட்டேன்.
எதுக்கு பாலை ஊற்றி விட்டீங்க அம்மாச்சி வீட்டில்?
நான் இப்படி வச்சிருந்தேன், இப்படி கால் தடுக்கி விட்டுச்சு.
அப்புறம் வயிற்ற தூக்கிட்டு அவங்க அம்மா அப்புறம் எங்க சித்தப்பா வந்து வயிற்ற தூக்கிட்டு
அப்போ சேட்டை வாங்கி ரொம்ப அடி வாங்கிட்டீங்களா சேட்டை பண்ணி?
அடியெல்லாம் வாங்கல, லேசாதான்.
ஆ சேட்டை பண்ணிட்டு ஒடியாந்துடுறாரா அங்கிட்டு?
போயிட்டு தோசை கரண்டிய வச்சு இதுக்குள்ள
ஒரே ஓட்டம் தான். பகல் எதுவும் சேட்டை பண்ணுவானா?
உப்பு கக்கிற மாதிரி
நைஸ் உப்புங்க. உப்பு கைக்கிறாப்புல இருந்தால் யாரும் மாப்பிள்ள சாப்பிட்றது?
இவன் தள்ளி கொடுக்க வேண்டியதுதான்.
உப்பு
இவனுக்கு
நீங்கள் தான் டேஸ்ட் பார்க்குறீங்க உப்பு ருசி, சரியா?
வந்து உப்பு இருக்கு.
இதில் டேஸ்ட் பார்க்கணும் உப்பு இருக்கான்னு. நீ தான் உப்பு அள்ளி திங்கிற. உப்பு நிறையா திம்பியா நீ?
ஆமா, சின்ன பீஸ் எடுத்து கொடுங்க மாமா, டேஸ்ட் பண்ணு.
சீ
உப்பு நிறையா பிடிக்குமா உனக்கு? உப்பு பிடிக்குமா பிடிக்காத?
அது அது உப்பு நிறைய பிடிக்கும், சூப்பரா பிடிக்கும்.
இந்தாங்க நிழலுக்கு பிடிச்சிக்கோங்க.
நானும் மாமாவும்
நீ விரதமா?
பச்சை மீனை திங்கிறாங்க.
என்ன மாப்பிள்ள உப்பு இருக்கா? என்ன கூட இருக்கா கம்மியா இருக்கா?
நானும் மாமாவும் எடுத்துக்குவோம்.
கூட இருக்கா? இன்னும் சொல்ற கூட போச்சாயா?
கம்மியா நானும் மாமாவும் எடுத்துக்குவோம்.
கம்மியா போச்சா? கூட இருக்கா கம்மியா இருக்கா? கரெக்டா சொல்லியா?
கம்மியா நானும் மாமாவும்.
அப்ப இன்னும் கொஞ்சம் போடணும் உப்பு. உப்பு போ
சீரகம் மட்டும் போடலன்னா சூப்பராக
மாப்பிள்ள, அதான் மாப்பிள்ள டேஸ்ட்டு.
இது சூப்பராக இருந்துருங்களா? நான் ஒரு வாட்டி திட்டி பார்க்குறேன்ப்பா.
பாருப்பா, நீ உப்பு இருக்கான்னு பாருப்பா.
போதும், பின்னாடி இருந்து சொன்னேன், அப்பயே சொன்னேன்ல பின்னாடி தள்ளி போடாதுன்னு. என்ன மாப்பிள்ள ஓட்டிங்களே, ஏன் ஓட்டுனீங்க? சுடுது அதானே நானும் ஃபஸ்ட்டு சொன்னேன், சுட போது பின்னாடி வாங்கடான்னு.
நான் கரெக்டான இதில் உட்காந்துருக்கேன் நினைக்கி. இந்த அண்ணனை போய் ஓடி எடுங்க. அதுக்கப்புறம் இங்கே உட்காந்துட்டேன் உட்காந்து.
உட்காருங்கடா ஒரு இடத்துல. மடியில உட்காருவா.
ஏ சத்தம் சத்தம் போடாதீங்க.
என்ன கறிகேச்சு?
கறி
பெரட்டின மீனை இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டு வறுக்க போகிறோம். பாருங்க, நல்ல பீஸு, தரமான பீஸாக இருக்குது.
எங்களுக்காது
உனக்கா? சரி உனக்கு தான் அது.
இது எனக்கு, இது எனக்கு பத்து வச்சுக்காது.
சரி மாப்பிள்ள, கரெக்டாக கண்டுபிடிச்சிடணும் நீ.
நான் எப்படி இருந்தாலும் கண்டுபிடிச்சேன். இது எனக்கு. அதான் நீங்க அச்சனை மாதிரி போறீங்க, நான் கண்டுபிடிச்சேன்.
இப்போ எது இது ஒன்று பீஸ் எது சொல்லு?
இதா இதுதானே?
சரி சரி சரி.
இல்ல.
மாப்பிள்ள என்ன தட்டிக்கல தள்ளி விட்றாதீங்க மாப்பிள்ள. ஏய் யார் அது இவ்வளவு வச்சு எரிக்கிறது? பேசாமல் இருங்கடா, போதும், நான் சொல்லும் போது எரிங்கடா.
அன்னைக்குதான்
என்ன பிடிச்சி எரிஞ்சிரும் சரியா? கவின் மாப்பிள்ள, கவின் மாப்பிள்ள தயவு செய்து பேசாம இருங்க மாப்பிள்ள. அப்புறம் கிசாந்த் மாப்பிள்ள, சரி பேர் தப்பா சொல்லிட்டேன், நீங்க எரிக்காம இருங்க கொஞ்ச நேரம்.
அப்படியே தோசை இன்னைக்கு சுட வைக்க போறேன்.
அட சும்மா இருங்க மாப்பிள்ள. யோ கையடியா உனக்கு தான் வந்து வாங்குடா ஒரு ஆளு.
வாழை விட்டு எடுத்துட்டு வந்து நான் எங்க வீட்டுக்கு
கொண்டு போனாங்க வீடு.
எங்க வீட்டுக்கு நான்
சரி சரி விட்றா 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 விட்றா.
வீட்டுக்கு வாழை கட்ட கொண்டு போய்
கரண்டியா நீங்க கொடுங்க, கலாண்டது போ. கரண்டியா குடுறா. சரி கரண்டியா நக்கிறான்டா.
அச்சே
அப்படியே ஒரு மீன் அடிச்சு அப்படியே சாப்பிட்டு இருந்தேன். அப்படியே ஆமா, இந்த மீன் அடிச்சு அப்படியே சாப்பிட்டு இருந்தேன்.
ஆ இது இருங்க, வறுத்து சாப்பிடலாம். அந்த மீன் நீங்க வைங்க
இப்ப என்ன மீன் கண்டுபிடிங்க உங்களுக்கு மீன்?
மாப்பிள்ள. இப்போ கண்டுபிடிங்க உங்க மீன் எதுன்னு.
இது
இப்போ கண்டுபிடிங்க எந்த மீன் அது இல்லையா உன் ஃபர்ஸ்ட் போட்ட மீன்?
இந்த இருக்குங்க அப்பா அது
நீ இப்போ கரெக்டாக கண்டுபிடிச்சு சொல்ற எந்த மீனை ஃபர்ஸ்ட் போட்டேன் சொல்லு.
இது
எது
பெரிய மீன் கீழே கிடக்குமாங்க.
கீழே தான் கிடக்குது
நண்பனுக்கு கோவில கட்டி மணக்குது.
மாப்பிள்ள. மணக்குதா என்ன மாப்பிள்ள? மணக்குதா?
சொல்றாங்க.
இங்கிட்டு வந்து பாருங்க. நீ செல்லா குட்டி கண்ணு குட்டி பாருங்க, சிங்க குட்டி மாப்பிள. போடு போடு டான்ஸ் போடு. டக்கு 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 போடுறா.
மீன்லாம் வந்துருக்கு.
ஏய் உப்புன்னு பிடிக்க போது பேசாம. ப்ரொஃபஷனல் சிங்கர் அவர். அப்படிதான் அங்கிட்டு இங்கிட்டு நடந்து தான் பாடுவார். பாடுங்க, நடந்து நடந்து பாடுங்க. மாப்பிள்ள உங்க ஷூ பெருசா இருக்கே, யாரு ஷூ அது?
நம்ம
ஏய் அவன் என்னடா அது கரண்டியா? குடு எடுத்துரும் மீனை. போடு போடு போடு. ஏ ஏ ஏ
ஒட்டி கீழே விழுக போறேன். அது ஒரு டான்ஸ். பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க,
நான் நிப்பாட்டே மாட்டான்.
பின்னாடி டான்ஸ் பாருங்க. அங்கே அங்கே மூவ்மெண்ட் பாருங்க.
கறிக்கலடா
என்ன இது படுத்துட்டாரு?
மாமா இங்க அடிச்சு விளையாடுறாங்க, அடி கூட்டுறாங்க.
ஏ மீன் எடுத்து
ஓட்டி போலாமா அவங்கள?
சும்மாரா பகலு.
மினிக்கி மினிக்கி
மாப்பிள்ள எப்ப பத்த வைப்பீங்க? நீ தீப்பெட்டி எப்ப மூடி எப்ப பத்த வைக்கிற நீ? டேய் பிடிக்கவே இல்லடா. குடு இங்க குர்ரா, இங்க குர்ரா, இங்க குர்ரா.
மாமா அமர்ந்து போச்சு.
நான் பத்த வைக்கிறேன். சரி
மாமா
இந்த மறு ரவுண்டு மீன் போடுறாங்க. எல்லாம் ஓடி போயிட்டாங்க, போய் நிழல்ல உட்காந்தாங்க. மாப்பிள்ள எரிச்சு விடுங்க. நெருப்பு பாருங்க, எரியலை, என்ன சூடாக ஏறல பாருங்க. இவர் ஒருத்தையும் தான் பொறுப்பாக இருப்பார், எல்லாத்துலேயும் பொறுப்பாக இருப்பாப்புல மாப்பிள்ள. அவர் ஒருத்தையும் பாருங்க நெருப்பு எரிச்சுக்கிட்டு இருக்காரு. கல்லு கீழே எரியுது, உள்ளே தள்ளி விடுங்க நெருப்பை.
மாமா லைக் எத்தனை எத்தனை பீஸ் மாமா?
உனக்கு ஒரு பீஸு தான். மாப்பிள்ள தலையை விட்டுறாதீங்க, ரொம்ப பக்கத்தில் வந்து நிற்கிறீங்க. நீ தள்ளுறாங்கிட்டு
அப்படியே அமிர்தம் மாதிரி இருக்கு மாமா செஞ்சது.
இது இதா இது வாலு.
இருக்கும் உங்களுக்கு அமிர்த மாட்டம் இருக்கும் மாமா செஞ்ச மீன்.
நடிப்பு அவ்வளவு.
அப்படியே ஒரு மீன் எடுத்து வாயில அப்படியே போட்டு
சூப்பராக இருக்கு.
அருமை.
நைஸ் உப்பு போட போகிறாங்க மாங்காக்கு.
சூப்பர் எல்லாம் தொட்டு தொட்டு திங்க.
மீனை சாப்பிட ஆரம்பிக்கலாமாடா? சாப்பிட போகிறாங்க. யார் யார் பச்சை மிளகா சாப்பிட போகிறீங்க?
தரமா சாப்பிடலாம். நான்
பார்ப்போம். இதில் எடுத்து வச்சு சாப்பிடுங்க. ஆளுக்கு ஒன்று ஒன்றா
கூடாதீங்க கூடாதீங்க.
மானே உனக்கு மேல பாரு ஒரு வெட்டு.
சாப்பிடுங்க.
நீ சாப்பிட்றது எடுத்துக்கொண்ணு.
அங்க நறுன்னு நறுன்னு எடுங்க, நறுன்னு.
சத்தம் போடாத.
சூப்பர்.
அதுல வந்து சூப்பரா.
மாமா
மாங்காய் மீன் சைடிஷுக்கு மாங்காய்.
வெங்காயம் சேர்த்து எனக்கு வெங்காயம் சேர்த்து எனக்கு மொதட்டுங்க. மாமா வேற வேற சாப்பிடுங்க.
நான் தண்டை எடுத்த பெரிய ஆளு.
சூப்பர் மாமா. அம்மா இந்த சேனல்ல பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமா அம்மா கிட்ட ஷேர் பண்ணி ஐயோ வீடியோ அனுப்பி பண்ணிடுங்க.
வீடியோல சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
லைக் பண்ணிடுங்க.
முரட்டு மேன் அம்மா இங்க பாருங்க மாமா.
வீரா மீன்
இதுதான் மீன் மாமா.
நான் தானே 1 2 3 4 5 நிறையா தூக்கி போட்டேன். ஒரு கட்டியில ஊசி போட்டு அடுத்து எடுத்துட்டு
உங்களுக்கு பார்க்கலாம்.
தப்பா.
இல்லை இன்னொரு அடி அடிக்குது.
மிளகா வடிச்சு வச்சிருக்கும்.
பச்சை மிளகா திங்க போறீங்க.
இருக்க மாட்டாங்க அப்பெல்லாம். நீ இருப்பியா? நீ இருக்கக்கூடாது.
வேற யாரா திங்கிறது பச்சை மிளகா?
நான் திங்கிறேன்.
தின்னு.
விடுங்க பாருங்க இப்ப.
கவினு கட்டி.
ஐயோ
மச்சான், அந்த பனங்கொட்டைக்கு ரொம்ப
எப்படி இருக்கு பச்சை மிளகா? பயங்கரமா இருக்கா? ஆக்கா
பனங்கொட்டை ஓடிரு. பானி ஊத்துன ராத்தியா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம
அப்படியே ஷேர் பண்ணிட்டு எல்லாரும் குடிங்க.
எல்லாரும் குடிக்கலாம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் அனுப்பிவிட்ருங்க நம்ம சேனலை.
எல்லாருக்கும் அனுப்பி விட்டுருங்க.
ஆமாம்.
எல்லாருக்கும் பிச்சைக்காரங்க நம்ம சேனலை எல்லாருக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஏடா சர்க்கே சொல்றான்.